ஒத்துவில் பூமணி கால் பாதத்தில் விரைப்பு இருக்குன்னு சொல்லி அது கொஞ்சம் முழங்கால் மடி.
கால் பாதத்தில் முழங்காலுமா? முழங்கால் எப்படி?
குத்தின உடனே இந்த இவன் இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆனால் இப்போ முதல் குந்த மாட்டீங்க, இப்போ குந்துறீங்க. முதல் குந்த மாட்டீங்க. சரி, சேர் ஒன்று எடுங்க. இயேசுவின் நாமத்திலே நீ செய்கிற இந்த அற்புதங்களுக்காக நன்றி. எவ்வளோ காலம் உங்களால் குந்த முடியலை?
8 வருஷம் விழுந்து தான் எனக்கு செய்யாமல்.
8 வருஷம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே 8 ஆண்டுகள் ஆண்டவரே குந்த முடியாமல் இருக்கிற இந்த இறுக்கம் இப்பொழுதே நீங்கி போவதாக நான் ஆணையிடுகிறேன். I speak healing to flow now in Jesus' name. சுகம் உண்டாவதாக, சுகம் உண்டாவதாக இயேசுவின் நாமத்திலே. இந்த தசைகள் முழுவதும் குணப்படுவதாக. இந்த வலி இனிமேல் இழுத்து பிடிக்கிற இருக்கிற தன்மை இனிமேல் இருப்பதில்லை. இயேசுவின் நாமத்தில் leave, leave in Jesus name. உட்காந்து பாருங்க. சபாக்காரி
இருங்க.
இப்போ என்ன செய்தால் உங்களுக்கு நோய் இருக்குமோ அதை செய்து பார். ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்கலன்னு அவள் இருக்க முடியலை, கஷ்டப்பட்டவ. எப்படி அம்மா லேசாக இருக்கு என்ன?
எல்லாம்
எல்லாம் நல்லா இருக்கு. இந்த அம்மா 8 வருஷம் அவைக்கு முழங்காலில் இறுக்கம் வலி இப்படி குந்த மாட்டாள். ஞாயிற்றுக்கிழமை வந்தவ ஜபிச்சோம், மாற்றம். இன்றைக்கு பரிபூர்ணமான சுகத்தை இயேசு கொடுப்பார். இயேசுல நம்பிக்கை இருங்க, கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அடுத்த அளவு.